ஏய் பாத்துடா.
நானே லூசு,
ஏய் அப்படியே எங்கிட்றா போற?
நானே லூசு முண்டை. இல்ல வேற வேகமா வர்றேன். நான் அசிக்கிறது மோட்டார்னா அப்படித்தான், என்ன பண்றது? நேத்து நம்ம ஓட்டலையா அப்படின்ட்டு. ஆனா அஸ்வினாவை கூட்டி போன வச்சுக்கிறா வண்டி பஞ்சாயத்துக்கு முண்டையை கிழிச்சு விட்டுக்கிறேன்.
ஆ
நம்மளுக்கு ஆப்பரேட்டா பேசி கூட்டி பிடிச்சிட்டு வந்துருக்கேன்.
ஆ.
இடையே ஒரு நீ
நடந்த உண்மையை சொல்லணுமா இல்லையா? ஆமா ஆமா.
என்னதான்
போட வேகத்துக்கு மாத்திர குத்தினா மாத்திர தூக்கிண்டா 30 மாட்டு பத்தி.
எங்கே ஓடி? ரைட்ல போங்க, ரைட்ல போங்க, ரைட்ல.
எங்கிட்றா போறப்பா? மதுரைக்கு போ, அதான் போறேன்.
மதுரைக்கு போற, இங்கிட்டு போங்க, ரைட்ல போங்க.
ஆ.
அப்படியா?
ஆ,
சொல்லவே இல்லை.
நீ கேட்கவே இல்லை.
உங்களுக்கு தெரியும் தானே, அதனால சொல்லல.
இல்ல பஸ் பூரா உடச்சு வச்சிருக்காங்க.
நல்லா என்ன எல்லாம் கண்ணா மூடிக்கிட்டு அப்படியே போவேன் தெரியுமில.
கண்ணை மூடிட்டு போவேன்.
ஓட்டுங்க.
ஒரே போக வேண்டியதான் கண்ணை மூடிக்கிட்டு.
பாப்பா.
இது எது அந்த நம்ம கட்டுப்பட வந்த ரோடாடா?
ஆமா ஆமா. ஏய் பாண்டே மேலூர் போகணும்டா.
ஏன்
இது திண்டுக்கல் இந்த மசாஜ் பண்ண இந்த உடம்பு என்ன ஆயுது ஆயிட்டு இதுலயே.
எதுக்கு மசாஜ் பண்ணவா? போவோம், நம்மளும் உடம்பு பூரா வலிக்குது.
நேரவே போங்க.
நிறைய போவா,
ஆ,
நம்மளும் உடம்புல போய் மசாஜ் பண்ணிட்டு வருவோம்.
நிறைய
நேரவே போங்க.
போயிடுவோம்.
போய் கூரைகள் முட்டை குப்சா சாப்பிடுங்க போய்.
என்ன வெளில தான் சமைக்கணும், வீட்டில் சமைச்சோம்னா திங்க முடியாது. நானு
வெளில எங்க சமைக்கிறது? சட்டி முட்டி இல்லாம.
ஏன்னா சொல்லிட்டு தான்
நீ இங்கே சாப்பிடுவோன்றியா இல்லை அங்கே ஊர்ல சாப்பிடுவோன்றியா? ஊர்ல தானே சொன்னேன்.
சமந்தார் விடா போயிட்டேன் நான். அதுக்கு எங்க வீட்டு திங்க கூடாத, இல்லைன்னா என் மாமியார் தம்பி அடிச்சுக்கிட்டு ஏனங்கோ மாமியாரே சமையல் பண்ணுங்க அப்படின்ட்டு ஏதாவது ஒழுங்கா இருந்தா பாப்பனா தம்பி. இல்லையா பேதி மாத்திரை கலந்து ஒரு வருஷத்தை அடிச்சு விட்டுருவேன். மா நச நச நசன்னுக்கிட்டு.
பார்த்து போகலாம் பாரு.
ஏண்டா பாண்டே, இந்த பேக் எதுக்கு கொண்டு ஒண்ணுமே இல்லை, அதுக்கு 6000 ரூபாய் பில்ல போட்டுருக்கேன்.
ஆ வெறும் பேக்கை எடுத்து போயிருக்கியான் பாரு.
அது அங்கேயே அவன் வரும்போது வாங்கிட்டு வந்துக்கிற வேண்டியதானே.
ஆமா, என்ன அங்க ரேட்டு கூடன்றியா? இங்கேயே ஐயா, அப்ப அங்க எவ்வளோ சொல்ல போறாங்க?
அது சொல்றேன் அண்ணே 80,000க்கே பேக்குதுன்னேன்ட்டேன்.
அவன் வச்சுப்பான் 1 லட்சம் ரூபாய்க்கு கூட வச்சுப்பேன் பேக்கு.
ஏய் என்னடா பேக்குக்கே 80,000 எங்கடா போறது?
நான் தான் நான் ஸ்கூல் பேக் கூட வாங்கினது இல்லைடா, எனக்கு எதுக்குடா அவ்வளோ பெரிய பேக்கு கொடுக்குறேன் அப்படின்னு இருக்கிறேன்.
4 ஏக்கர் தென்னந்தோப்பவே வச்சிருக்கேன்டா உள்ள.
ஆ Parvathi Devi hi, Parvathi Devi hi. ஆமா வேலூர் வந்தாச்சா? என்ன பைபாஸ்லேயே போயிருக்கலாம்ல, எதுக்கு ஊருக்குள்ளே வந்த?
பைபாஸ் மேலே போய் இறங்கி இருக்கணும்.
ஆ இது உள்ள ஊர்.
கீழே இறங்கி போட்டாங்க.
மேல போய் இறங்கலாமா? சொல்லல.
நேற்று நைட்டு அதில் நேற்று ஏறினீங்க சாயந்தரம்.
அகன் சோப்பையா ஆசோம்பையா
ஏய் நேத்து நானாவாடா இருந்தேன், கூடி போத கூடியாரா அப்படின்னு சொல்லி.
அப்பன் சோம்பையா Tirupati hi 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 hi.
Chicken biryani.
Chicken பிரியாணியா? பிரியாணி போகிறாங்களா?
சரி பாண்டு
ஆ இந்த கறி வச்சுருக்கேன், அப்படியே வாங்கிட்டு போயிடுன்றியா?
பட்டுக்கிறது
ஆ
கஷ்டப்பட்டு ஒரு லாய்க்கு இல்லை.
சாப்பிட்டாச்சா?
மணி என்ன தெரியும்? இன்னும் நான் கரெக்டாக 9 மணி சொன்னேன் நான் வீட்டுக்கு போகும்போது. கெஸ்ட் பண்ண பேசுறேன்.
அது யாருன்னு இன்னும் ஒரு மணிக்கு மேலே ஆயிரும்டா.
உள்ள வந்துட்டோம்.
உள்ள நீ இப்போ உள்ள வந்தா தான் நான் இப்போ எதுக்கு இங்கிட்டு போகிறக்காண்டி உள்ள வந்துட்டாங்க. அது லெஃப்டில் திரும்புறதுக்கு
ஏன் நான் கீழே இறங்கும்போது சொல்லியிருக்க வேண்டியதானே மாமா அங்கிட்ட இறங்குண்டு. அதை சொல்ல மாட்டேன். எதுக்கு இந்த உட்காந்துருக்க? இந்த வேற சீட்டு பெல்ட்டை போட்டு என்ன ஃபாரின் இருக்கார மாதிரி இங்கே உட்காந்துருக்க அப்படின்னு பார்த்துட்டு ஒரு ஆஃபீஸராக இருப்பாரோ.
பெரிய விஐபியா இருப்பாரோ, ரொம்ப கோவக்காரரா இருப்பாரோ.
வேற வண்டி நிப்பாட்டிட்டீங்க. நிப்பாட்டிட்டு அந்த காட்டை அடிச்சு கேஸ் ஆக்கி விட்டு வண்டி கிண்டி எல்லாம் உள்ள தள்ளி விட்டு ஒரே சொல்லியை முடிக்கலாம் பாருங்க.
டேய் டேய் காருக்கு என்னதான் கேஸ் ஆகுது? அவன் பதறி போய் தான் எதுக்கு இப்படி வேகமா வந்தீங்கன்னு சொல்லிட்டு அவன் வந்தேன் அவன்.
அடைய உயிர் பயம் கொடுத்து ஆமாங்க
ஆமா வாடகை வண்டி அப்படின்னு எதுக்கு இப்படி இவ்வளோ வேகமா ஓட்டுறீங்க? ஏய் பாயசம் எப்படி கிட்டா போறியா?
மாம்பழத்தை வாங்குமா? மாம்பழத்தோட அடுத்தோட சாப்பிடுவோம். மாம்பழத்துக்கு மாங்காய் தான் இருக்குன்னு சொன்னா. டேய் வடை வாங்க சைடிஸ் கரெக்டாக இருக்கும்.
டேய் வடையா? டேய் ஏதாவது
பட்டுக்கறியாக தொடருது.
என்னப்பா
வடையா நல்லா இருக்கும் டேய்.
என்னடா குத்துற மாதிரி இருக்காங்க ரெண்டு பேரு. ஐயோ சரியண்ணே செய்வோம்னே அப்படின்னு அவனும் வாயிலேருந்து வர மாட்டேது. சரி மாமா செய்யோம்னு இவன் வாயிலேருந்து வர மாட்டேது. அமுங்கனி மாதிரி உட்காந்துக்கிட்டேன்.
ஆ
குறப்பையன் நிற்கிற மாதிரி அவன் அப்படியே கம்முன்னு நிற்கிட்டான்.
தெரிஞ்சாதான் தெரிஞ்சா செய்யணும், தெரியலன்னா பேசாம இருந்துக்கிறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு அதில் கரெக்டா தெரிஞ்சா சரி, தெரிஞ்சா தெரிஞ்சா பேசாம இருக்கும்.
இந்த பொம்பளை ஜிபே இருக்காது, வெள்ளி பிஞ்சோட கரெக்டாக இருக்கும்.
<laughs> வெள்ளு கேக்கு ஜிபேயா அப்படின்னு சொல்ல போகுது. வெள்ளு கேக்குனா ஜிபே இல்லப்பா அப்படின்னு.
ஏப்பா 10 ரூபா 20 ரூபாய்க்காண்டி ஜிபே நான் வச்சுருப்பா.
என்ன எங்கே எவ்வளோ அப்படின்னு என்னடா அவ்வளோ கூட்டமாக இருக்குது? ரேஷன் கடை தானா?
சொல்லியா
ஓய்வு பெற்ற என்ன இவ்வளோ கூட்டமாக இருக்குது?
என்னடா பாண்டே இது 1000 1000 கொடுக்குறாங்க, அதுவும் இல்லையா ஏமாத்திட்டாங்க தேடி அமைங்க.
என்ன 1000 1000 மாதம் மாதம் போடுவாங்க அதான்.
ஆ
ஏ உழுவுதுல உழுவுது இல்லடா.
என்ன கொடுக்க
எல்லா குடும்பம் தான் போட்டாலுக்கு தான் உழுவும். கொடுத்துருக்காங்க.
எனக்குலாம் எதுவுமே வராதாம்லடா.
ஏன்
கார்டு வச்சிருக்கீங்களா? வேற கரண்ட்.
நாலு? ஆமாம், நாலு சக்கர வண்டிக்கெல்லாம் கிடையாது.
நம்ம இல்லை.
நம்மகிட்ட இந்த 3 சக்கர வண்டி தவிர வேறு எதுவும் கிடையாது.
ஆனா எழுதி போட்டா வருவாங்க.
நான் ரெண்டு வாட்டி கேள்விப்பட்டேன். எங்க ஆத்தா வரல, உங்க கார் கொடுத்துருக்காங்க, ரெண்டு காரு
<laughs> நீங்கள் காரு வச்சுக்கிறீங்க, சொந்த வீடு வச்சுக்கிறீங்க, அப்புறம் உங்களுக்கு எல்லாம் அது 1000 1000 கொடுப்பா. ஏடா?
வீடு வேற சொந்த வீடு சொத்து வேற கணக்காக ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம், சொந்த வீடு இருந்தாலும் கிடையாது. அதுக்கு தானே ஏகப்பட்ட ரூல்ஸ் கொண்டு வராங்க.
ஒரு இதுக்கு எங்க அம்மா என்னையே தான் எங்கிட்ட விசாரிச்சுட்டாங்க. நாங்க எல்லாரும் உங்க அப்பா என்ன பண்றாரு? எங்க
எங்கள் அப்பா ஏசிபியா இருக்காருன்னு சொல்ல போது.
அப்பா பொண்டாட்டி பொண்டாட்டியே எடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு.
<laughs> எங்க அப்பா அதுல ரொம்ப வல்லவர் நல்லவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவரை மாதிரி மிஞ்சது இவர் யாரும் இல்லை அப்படின்னு இருக்காரு.
அந்த லூசு பையனை சொன்னேன், சார் நான் பஸ் ஏறுறா, நான் அப்படியே உட்காந்து குடிக்கிறதுக்கு தோதாது, நம்ம குடிச்சு உண்மையா படுத்துருக்கலாம். இங்க பாரு மேலு வலி எல்லா வலியும் வந்துருச்சு.
டேய் டேய் நீ தானே தேவை புள்ள பொண்ணு புள்ள பொண்ணுன்னு சொல்லி போட்டு நான்
இவ்வளவு பண்ணலையாடா அவங்க ஏத்தி விட்டு இது ஏத்தி விட்டு கம்மு நின்றுக்கிட்டே இவன் ஆமா அப்படின்ட்டு
மாடுதால ஏத்தி விட்டு போவோம்டான்னு சொல்றேன். டீசல் போட்டதுக்கப்புறம் அப்புறம் போய் தானே ஆகணும். அப்புறம்
ஆரம்பிச்சதே இவன் தான்டா.
போனதுக்கு இங்க சுத்தி பார்க்கறதுக்கு கூட்டி வரணும்னு சொல்லி சுத்தி காமிக்காம கொண்டு வந்துட்டீங்க. சும்மா இருங்க.
ஏ சென்னையே போயிட்டு வந்தது தானே, அப்புறம் என்ன அதை என்ன சுத்தி காமிக்கிறது?
ஏய் சுத்திதான் காமிச்சதுலடா தெரியாதா? சென்னை போட்டோ எடுத்தா அது ஒரு சுத்து சுத்தமா இல்லையா? ஏண்டா தம்பி ரிட்டர்ன்
போட்டோ எடுத்து எல்லாம்
நியூட்டன் போட்டோம், நியூட்டன் போட்டு
பண்ணமா பண்ணலையா?
போட்டோ எடுத்து எல்லாம் பண்ணிக்கின்னு லாஸ்ட் செல்லு போனதே வச்சான்.
வந்திருக்கோம்.
ஐயோ
இல்ல வேற எல்லாத்தையும் எடுத்துட்டேன்னா செக் பண்ணிட்டீங்களா? ஓ போர்ல செக் பண்ணிட்டியாடா?
<laughs>
இடியட்ஸ்.
வா டக்குன்னு ரெண்டு வாடகை அங்கே பீரோட அடிச்சு குத்துறே வாடா வந்து ஓட்டுறா.
ஆ.
அப்படியே அப்கானி முட்டை மாதிரி
கடைசி வரையும் வண்டியே ஓட்டிட்டு போ, நீ எதுவுமே பண்ண வேணாம்.
நீ அதுதான் சரிப்பட்டு வருவ.
ம்.
வேற எதுவும் சரிப்பட்டு வர மாட்ட.
என்ன வேணாம். ஏய் பிரியாணி வாங்க, நம்ம அடிச்சுட்டே ஓடுவோம். ஊட்டி விட்டுருங்க ஒருத்தனுக்கு ஒருத்தனுக்கு. வேணா பொழைச்சு போறேன், இவனுக்கு ஒரு வா ஊட்டி விட்டுருவோம். போட்டு என் மாமனார் முன்னாடி எத்தனை மணிக்கு போனீங்க, எத்தனை மணிக்கு இங்கே கிளம்புனீங்க? அப்பயே கிளம்பிட்டேன். மணி 9 மணி தான்டா ஆகுது, ஒரு இது ஆயிருக்காதாடா இல்லைங்க.
என்ன ஏய் 9 மணி ஆகுது.
அப்புறம் என்ன 7 9 எத்தனை மணி? இன்னும் 9 மணி ஆடா, 8:50 தான்டா ஆகுது.
வெயில் இப்போ காலையில இந்த வெயில் போடுது, இப்படி போடுது. இது என்ன கோயில்? ஏதோ கோயில்.
ஆமா.
இதெல்லாம் இந்த கோயிலாடா?
இது ஃபேமஸ்.
இன்னைக்கு தானே இந்த கோயிலே பார்க்குறேன்.
ஏய் பாண்டே, திங்கக்கிழமை வந்துட்டோம்.
ஆ
ஒரு நாள் 2 வாரம் 2 3 வாரம் வந்து நினைக்கிறேன்.
ஆ.
போ வாடா போட்டோம்டா.
இந்த கோயில் இன்னைக்கு தானே ஆனே பார்க்குறேன். வரணும் வரணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். கடைசியாக காமிச்சிட்டேன்.
தொடர்ந்து வந்தா 3 வாரம் வரணும். திங்க திங்கக்கிழமை.
ஆ, திங்க திங்கிழமை தான் வரணுமா?
நம்ம வண்டி போயிடம்டா தம்பி.
ஆ ஆ. திங்கக்கிழமை மட்டும் தான் வரணுமா? பத்தாம் நிமிஷம் வரக்கூடாதா? திங்கக்கிழமை மட்டும் தான்.
திங்கக்கிழமை மட்டும்தான் நல்லா டெய்லி திருவிழா மாதிரி இருக்குங்க.
ஆ
வாரம் வாரம் திருவிழா. அதே ஒரு தடவை வந்துட்டா 3 வாரம் தொடர்ந்து வரணும்.
ஆ.
அது வேற.
தேங்காய்
இல்லை, ஏப்ரல் பூரா வந்துட்டு தானே இருக்காங்க இந்த கோயில், சிங்கம்மாள் கோயில்.
ஆ.
கீழே வந்து கீழே ரொம்ப நான்டா தேங்காய் என்ன
அந்த அந்நேரத்துல 2 மணிக்கு நின்றுக்கிட்டு போட்டோ எடுத்தாங்க கட்டி பிடிச்சிட்டு பாலத்துல.
யாரு பொம்பளையா அம்மா?
ஓ ஓ.
குலைக்கிறாங்கடா. நம்மள போறவங்க அப்படி தூக்கி வச்சுட்டு நச்சுக்கு நச்சு ரெண்டு புக் விட்டுக்கிட்டு கட்டி ஓடிக்கிற கோல்டு ஸ்டேட்டர் என்ன பை என்ன சினிமா படமா கட்டி பிடிக்கிறது.
கட்டி பிடிச்சிட்டு செருப்பு நான்
அவனை செருப்பு கட்டியே அடிச்சு போடுவாங்க.
எனக்கு என்ன சொல்லிட்டு
அதானே நீ எல்லாம் வேட்டு வேட்டு அடிக்கணும். பப்ளிக் என்ன பண்றீங்களா? சர்வ சாதாரணமா பண்ணிடுறாங்க இப்போ.
பாண்டே
ஆ.
மாப்பிள்ள.
சரியில்லை மாப்பிள்ளை, சரியில்லை, சரியில்லை மாப்பிள்ளை சரியில்லை.
ஆமா ஆமா.
வாயிலுக்கு வந்தா சரி.
வாயிலே தான் வட சொல்றாங்க.
ஏய், நீங்க என்ன நாளும் பண்ணுங்கப்பா. நீங்க சமைங்க, வடையே வாங்குங்க, சட்டையே வாங்கி கொடுங்க முதல்ல சட்டையை போடுறதுக்கு.
அதான் நாங்க வா அதான் அதை செய்யறா போடி. நானே உமாலாங்க நைட்ல இருந்து என்னை இப்படியே கொண்டு வந்துட்டீங்களாடா டேய்.
பாண்டி மட்டும் இப்படி கூட்டி போனா
அவ்வளவுதான், எங்க அம்மா அடுத்து விடவே மாட்டாங்க.
விட மாட்டாயில அவங்க பிக்சர் எங்க சட்டை எடுத்து போட்டாயிலோ.
சண்டேல கிடையாது சட்டை கடா இருக்கு, அதை பார்த்து சட்டை காணாம போயிடுச்சுடா அப்படின்னு.
ஐயோ
பெரிய பெரிய போர் சட்டைக்கு போனோம்.
நைட்டு வேற தங்க மாட்டேன்.
வந்து சட்டை தான் காணாம போனோம் மிச்சம்.
காணாம போகலங்க.
தூக்கி போட்டோம்.
போத போட்டு
டேய் இல்ல அதை கழுவி வண்டி டாப்ல தொக்க போட்டுதாங்க காய்ச்சிருக்கும்டா டேய்.
அது கேட்க டிக்கில போட்டுருக்குறதாடா பின்னாடி
அப்படி கூட பண்ணிக்கலாம். அந்த இருந்துச்சு குழாயில கழுவி இருக்கலாம்.
சட்டை போல வாங்கிட்டா.
அதுக்குள்ளே தான் சொல்லிட்டாங்கடா, சட்டை கழட்டி போட்டு இதாகி போச்சு, வாந்தி ஆகி போச்சுன்னு தூக்கி போட்டு வேற சட்டை வாங்கிக்கிடுவோம் அப்படின்னு. நம்ம நம்ம டூருக்கு போற மாதிரி வேற சட்டை வாங்கிக்கிறோம், வேற பனியன் வாங்கிக்கிறோம் அப்படின்ட்டாங்க.
நல்ல வேலைக்கு அவசரப்பட்டு பணி நீ கழட்டி போட்டு.
ஆமா, அடிக்கிற குளிருக்கு ஆத்தாரி.
சுட்டியில பாவட்டி நானு டாண்டி கடையில அப்ப அந்த டாண்டி கடை எங்க குன்றில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யாரும் குறை காட்டியிருப்பேன் பாத்துட்டே இருப்பேன். பாக்குறீங்க 16 முட்டை போடுவேன். அவங்க வேணா காக்குற ஏன்டா நீ என்ன என்ன பாக்குற கூட அப்படின்னு
ஆனா அது நல்லா ஜாலியா தான் இருந்துச்சு. ஆட்டோ அதுவும் நல்லா ஜாலியா தான் இருந்துச்சு. எவனையா சும்மா சும்மா அடிக்க வேண்டியது.
அது ஒரு ஸ்டைல் தான். நல்லா என்ஜாய் பண்ணாங்க.
சாப்பு.
அடப்பு போட்டுருக்கேன்.
மதுரையில பாருக்கு பஞ்சம் போல பாடா.
2 வருஷம் எங்கே வாங்கி சரக்கு வந்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததாண்டா சரக்கு. ஏன்பா கேஸ முடிக்கிறதுக்கு 6 வருஷம் ஓட்ட விடு முட்டை வர மாட்டேன் ஓட்ட வாழ கிழமை ஏய் கேசுக்காரங்க அப்படின்னு புட்டாவாடா நீ என்ன அடிச்சதாக்க நீ கேசுக்கார புட்டா.
6 வருஷமா.
அண்ணா பாம்புடா அவங்க உண்மையிலே பாண்டு.
யாரு?
நீங்க பண்ணு பாலாவீங்களா?
ஆ.
நல்லவங்கடா.
ஆமா, ரொம்ப நல்லவங்க.
எப்ப பாரு நம்மகிட்ட வம்பிழுத்து
எதுலையா போய் மாட்டிக்கிறாங்க.
வச்சிக்கிட்டு ரோடோடா தர்றாயிடா. ஏய், இப்ப என்ன 2 கோடி கொடுத்தாங்களாடா?
ஆமா, என்னன்னு தெரியல.
எப்படி அந்த கிரைம் காசு நிக்குது? ஆமா, அவனு நான் கொண்டு.
எங்க கூட படி பேசுறாங்க பாரு. இவ்வளோ வேணா வாங்கினது இல்லையா? அந்த போகுமா?
என்னடா காலங்காத்தால கப்பு தண்ணி விட தெரியும்.
அது அப்படிதான் டெய்லி போட்டுருவாப்ல.
அந்த கடையில இருக்கா?
ஆ, இருக்கு.
நுங்கு சைடிஸ்க்கு நல்லா இருக்காது.
ஆ, வேஸ்டா இருக்கும். உங்களை அது தனியாக சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும்.
இது வச்சிருக்கடா, வெள்ளி பிஞ்சு இருக்கடா, சைடிஸ் கரெக்டாக இருக்கும்.
ரூபாய்க்கு இல்லை.
ஏன்டா இந்த சொல்லிட்டு அந்த கூட வந்து என்ன கொடுத்து விட்டேன் அவன். அது ஒரு 50 ரூபாய்க்கு மேலே இருந்துச்சு. ஊறுகா இருக்குல்லடா, ஊறுகா தமிழ்நாட்டின் கல்ச்சர் ஊறுகா.
தமிழ்நாடு பாரம்பரியம். அடிக்க என்னடி ஒரு ஃபோனோட பண்ணல. கூட நல்லவள அடி அடிக்குவான்.
அந்த டோல்கேட்ல ஒண்ணுமே இல்லையானே, அமௌண்ட் எதுவுமே இல்லையானே.
ரெண்டு.
பில்லு கொடுக்க போறேன், அவன் கேட்கறான்.
ஏடா போன்ல பேசுறேன், யார்கிட்ட பேசுறேன்?
அந்த டோல்கேட்ல ஒண்ணுமே இல்லையானே, அமௌண்ட் எதுவுமே இல்லையானே, அதனால கொடுக்க போறேன். அவன் கேட்கறான்.
பில்ல கொடுத்துருந்தேன். போறது 10 ரூபா தானே.
டபுளா.
ஓ.
இந்த வந்துட்டு இருக்கீங்க திருவாரூர்ல இருந்து.
அந்த டோல் கேட்ல ஒண்ணுமே இல்லையானே, அமௌண்ட் எதுவுமே இல்லையானே, என்னன்னு செய்யணே?
ஆ ஏன்
பில்லு இப்போ கொடுக்க போறேன்.
ஏன் வண்டி எப்படி இப்படி வச்சிருக்காங்க?
நீ எங்க இருக்க? எங்க இருக்கியா? சரி வந்துருந்தா. எங்க யார்?